சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, விழுப்புரம். இன்றைய தலைப்பு மூட்டு தேய்மானம். மூட்டுனா கழுத்து எலும்பு தேய்மானம், இடுப்பு எலும்பு தேய்மானம். நம்ம உடலில் கை, தோள்பட்டை, கால் மூட்டு வரைக்கும் தேய்மானம் இருந்து வலி, சில வீக்கங்கள், இது பல நோய் நிலைகளில் இருக்கும். அதை மருத்துவர்கிட்ட டயக்னோஸ் பண்ணி அது தனி மருத்துவம். நான் இப்போ சொல்கிறது இந்த மூட்டுக்குள்ளே இருக்கிற பச உற்பத்திக்கும் இந்த எலும்பு தேய்மானங்களுக்கு எலும்பு சத்துக்குமான உணவு முறைகள் மட்டும் சொல்கிறேன். இதுவே மருத்துவம் ஆயிடாது. இது மருத்துவத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவான ரெமடி. குறிப்பாக இது உணவுகள் சப்போர்ட்டிவ் ரெமடி. முதல்ல முட்டைப்பால். பொதுவாக முட்டையில் கால்சியம், வைட்டமின் டி இதெல்லாம் இருக்கிறது தெரியும். ஆனால் அந்த முட்டையை நேரடியாக எடுக்கிறத விட முட்டை பாலாக எடுக்கும்போது பல மடங்கு இந்த மூட்டு பசைகளை உருவாக்கும். அது எப்படின்னா, நம்ம பாலை சூடு பண்ணிடுறோம். ஒரு 200 ml பால் சூடு பண்ணிடுறோம். சூடு பண்ணி இறக்கி வச்சிடணும். வச்சுட்டு ஒரு முட்டை வெள்ளைக்கரு உடச்சி அந்த வெள்ளைக்கருவை மட்டும் அந்த சூடான பாலில் ஊற்றி ஆற்றி நுர வர்ற மாதிரி இது சாப்பிட்ணும். இது வாரத்தில் 2 நாள் சாப்பிட்லாம். அடுப்பில் பால் இருக்கும்போதே முட்டை வெள்ளைக்கருவை விட்டிங்கன்னா அது திரி திரி ஆகிடும். நம்ம ஆற்றினா அந்த நுர மாதிரி நல்லா குழகுழப்பான திரவம் வராது. அதனால் முட்டைப்பால். அடுத்தது வெளிப்பிரயோகத்துக்கும் பயன்படுத்தலாம், உள்பிரயோகத்துக்கும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு காம்போசிஷன். என்ன பாருங்கள், அழகாக இருக்கும். ஒரு 50 ml நல்லெண்ணெய், ஒரு முட்டை வெள்ளைக்கரு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பயிறு பவுடர், மூணே காம்பினேஷன். திரும்ப சொல்கிறேன், நல்லெண்ணெய் 50 ml, ஒரு முட்டை வெள்ளைக்கருவை அதில் ஊற்றிடுறோம், குழப்புறோம். பிறகு ஒரு சர்க்கரை டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து அரைத்த உளுந்து பவுடர் மூணே போட்டு குழப்பினீங்கன்னா அது ஒரு நல்ல ஜெல்லி மாதிரியான கலவை கிடைக்கும். இந்த கலவையை வாரத்தில் 2 நாள் உள்ளுக்கும் சாப்பிடலாம். ரொம்ப வயதானவங்களாக இருந்து முட்டி தேய்மானம் இருக்குது, அந்த இடத்துல கிரிப்பே இல்லை அப்படின்னா இந்த கால் மூட்டுக்கு மட்டும் இந்த மூட்டினுடைய எலும்பு ஜவ்வு நல்லா இறுகலாக டைட்டாக வர்றதுக்கு இதையே வெளிப்பிரயமாகவும் பற்று மாதிரி போடலாம். நல்லெண்ணெய் 50 ml, ஒரு முட்டை வெள்ளைக்கரு, ஒரு டீஸ்பூன் வறுத்து அரைத்த உளுந்து பவுடர். இது எலும்போட்டி தலையை பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அதை விட இந்த வயசானவங்களுக்கு 60 வயசுக்கு மேலே மூட்டு தேய்மானம் இருந்தால் கால் மூட்டுக்கு மட்டும் இதை போட்டால் முட்டினுடைய ஜவ்வு டைட்டாகவும் முட்டி பசை உருவாகும். இது ஒரு காம்பினேஷன். அடுத்தது எலும்புகளையே நம்ம சூப் வச்சு சாப்பிட்றது. நம்ம அசைவம் பிரியர்களுக்கு மட்டும் இது சொல்கிறேன். எலும்பையே சூப்பு வச்சு நம்ம சாப்பிட்லாம். சில நல்லி எலும்புகளை மென்னே கூட சாப்பிட்லாம். இது எலும்பு சத்துக்களை உருவாக்கும். இந்த எலும்புக்கு இடையில இருக்கிற பசைக்கும் எலும்புனுடைய ஜவ்வு இணைப்புக்கும் ஸ்ட்ரென்த்துக்கும் எலும்போட தேய்மானத்துக்குமான உணவு முறைகளை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது மீன் எண்ணெய் மாத்திரை. இது வந்து ஃபிஷ் லிவர். இது பிராண்ட்லேயே கூட காட் லிவர் ஆயில் கேப்சூல்னு கிடைக்குது. இதில் வைட்டமின் டி, ஒமேகா 3 and 6 இருக்கிறதுனால இந்த எலும்போட ஜவ்வு வளர்ச்சிக்கு மிகையாக உதவி செய்யும். அடுத்தது ஃப்ளாக்ஸீட், அரிசி விதைன்னு பேர். அது தமிழில் சொன்னால் புரியாது மக்களுக்கு. ஃப்ளாக்ஸீட் அப்படின்னு ஒரு இது கிடைக்குது. அது பவுடராகவே கிடைக்குது. இல்லைன்னா அந்த சீடு வாங்கி நம்ம பவுடர் பண்ணிக்கணும். 1 டீஸ்பூன் இரவில், வாரத்தில் 2 நாள் இது சாப்பிட்டீங்கன்னா மூட்டுக்கு இடையில இருக்கிற பச உற்பத்தி நன்றாக உருவாகும். அதெல்லாம் எல்லாருக்கும் வழக்கமாக தெரிஞ்ச பாதாம் பருப்பு தனியாகவும் வறுத்து சாப்பிட்டுக்கலாம். பாலில் போட்டு அவிச்சியும் ஒரு 5 பருப்பு சாப்பிட்டுக்கலாம். வால்நட் அதே போல் பருப்புகள் வறுத்து ஃப்ரைடாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். வால்நட் பாதாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அடுத்தது பாதாம் பிசின். பாதாம் பிசினி இது பவுடராகவும் கிடைக்குது, கெட்டி கெட்டியாகவும் கிடைக்குது. அளவு பிசினாக இருந்து கெட்டியாக இருந்தாலும் சரி, பவுடராக இருந்தாலும் 2 டீஸ்பூன் ஒரு 200 ml தண்ணியில் போட்டு 6 hours 6 மணி நேரம் ஊற வச்சு அது நுங்கு மாதிரி இருக்கும். அந்த ஜெல்லி அப்படியே எடுத்து கொஞ்சமாக பனை வெல்லம் போட்டு நம்ம அப்படியே நேரடியாக காலையில் வெறும் வயிற்றுல, இது வாரத்தில் 2 நாள். இது மூட்டினுடைய பச உற்பத்திக்கு மிகையாக உதவி செய்யும். அடுத்தது பிரண்டை துவையல். இது கொஞ்சம் செய்வது கடினம். ஏன்னா அதில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்துடணும், இல்லைன்னா நெஞ்சு எரிச்சல் வரும். இது நல்லா செய்ய தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் பிரண்டை துவையல்னு சொல்லுங்கள். அவங்க அழகாக புளியெல்லாம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி, அந்த முப்பிரண்டைன்னு ஒன்று இருக்குது, அந்த எல்லா பிரண்டையும் இல்லை, முப்பிரண்டை. இது ஒரு துவையல். இது தெரிந்தவங்களுக்கு மட்டும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் பிரண்டை பவுடரே கிடைக்குது. நாம் அதை வாங்கி 1 டீஸ்பூன் ஒரு 100 ml பாலில் போட்டு காய்ச்சி வடிகட்டி அதை சாப்பிட்டுக்கலாம், நெஞ்செரிச்சல் வராது. அடுத்தபடி முக்கியமான ஒன்றுங்க, இது வந்து கேழ்வரகு எலும்புகளை வலிமைப்படுத்துன்றது வெகு பேருக்கு தெரியாது. கேழ்வரகு அப்படியே சாப்பிட்றதுனால நமக்கு வயிறு மந்தம் தட்டும். ரொம்ப சிம்பிள் என்னென்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கேழ்வரகு பவுடர், அதில் ஒரு 300 ml தண்ணி, அதாவது தண்ணி வந்து நிறைய இருக்கணும், விட்டுட்டு ஒரு வெண்மையான துணியில் இடைவெளி உள்ள ஒரு வேட்டி துணி மாதிரி போட்டுட்டு நம்ம பிழிஞ்சால் பாதி வரும், மிச்சதை நாம் அந்த தண்ணியில் செலாப்பினா ஒயிட் கலரில் அந்த கேழ்வரகுனுடைய பவுடர்னுடைய பால் வந்து தண்ணியாக இறங்கிடும். அதை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு சரிசமமாக பால், மாட்டுப்பால் ஊற்றி அதை நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சோன்னா நல்லா அழகான ஜெல்லி மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். வேணால் ஒரு ஏலக்காய் வேணால் அதில் தட்டி போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சாப்பிட்டு வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டுட்டு வந்தால் எலும்புகள் வலிமை பெறும். முக்கியமாக கழுத்து எலும்பு தேய்மானம் பட்டை போடுறவங்க, இடுப்புக்கு பெல்ட்டு போடுறவங்க, தோள்பட்டை சுகர் வந்து தோள்பட்டை தூக்க முடியாமல் இருக்கிறது, வயதான வரக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்ற மூட்டு பசைக்குறைவு, ஜவ்வு தேய்மானம், எலும்பு தேய்மானம், இது அனைத்துக்குமே இப்போ நான் சொல்லிட்டு வர்றது மருத்துவத்தோட கூட சப்போர்ட்டிவ் ரெமடிஸ். அப்புறம் எலும்போட்டி தழைன்னே ஒன்று கிடைக்குங்க. இதை நீங்கள் நல்லா விசாரணை பண்ணி வாங்கிக்கணும். அது ஒன்றும் இல்லை, தழையாகவே கிடைக்குது. எலும்பு ஒட்டி தழை. அது அந்த தழையை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு அது முழுகிற அளவுக்கு ஒரு 200 ml ஒரு கைப்பிடி எலும்புடி தழை, ஒரு 200 ml பால் ஊற்றி கொதிக்க வச்சு அந்த இலையை தூக்கி போட்டுடணும். அந்த பாலை மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். முக்கியமானது இந்த பிரண்டை துவையல் அதிமுக்கியமானது. இதை நல்லா பக்குவமாக சாப்பிட்டுட்டு வர்றதுனால நமக்கு எலும்புகள் தேய்மானம் வராமல் இருக்கிறதுக்கும் இதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். முக்கியமாக இந்த மூட்டு பசன்றது என்னென்னா நல்ல கொழுப்பும் நல்ல புரதமும் கலந்த ஒரு கலவை. ஸோ நல்ல கொழுப்புள்ள உணவுகள் எதுன்றதை தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துங்க. நல்ல கொழுப்பு உள்ள விதைகள், பருப்புகள், கிழங்குகள் சொல்லியிருக்கோம். அப்புறம் நல்ல புரதங்கள்னு உண்டு. ஸோ இது ரெண்டும் கலந்த அந்த ஃப்ளூயிடு ஒரு பசை தான் நம்ம அனைத்து எலும்புனுடைய ஜாயிண்ட்டையும் ஜவ்வு தேயாமல் எலும்பு தேயாமல் காப்பாற்றுது. இந்த சத்து உள்ளதில் நவீனமாக சொல்லணும்னா வைட்டமின் டியும் கால்சியம் உள்ளதுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது மட்டுமே எலும்பு அல்ல. எலும்பு ஜவ்வு, அந்த எலும்பை கவர் பண்ணிக்கிற ஜவ்வு வந்து முக்கியமான புரதங்கள். வெறும் கால்சியம் நிறையா சாப்பிட்டா கிட்னியில் கல் தான் வரும். எலும்பு மட்டும்னு பார்த்தா பாஸ்பரஸ் கால்சியம்னு பார்க்கலாம். ஆனால் எலும்புகளை இணைக்கிற கார்ட்லேஜஸ்ஸு, ஜவ்வு, அதோட கவர்ஸ் எல்லாம் முக்கியமான புரதங்கள், முக்கியமான கொழுப்புகள். நல்ல கொழுப்புகளும் நல்ல புரதங்களும் நம்ம சாப்பிடணும். மேற்கண்ட நல்ல உணவுகளை சாப்பிட்டு எலும்பு தேய்மானம் வராமல் தடுப்பது இந்த உணவுனாலேயே 90% நம்ம தடுத்துடலாம். நோய் வந்த பிறகு அதற்கான மருத்துவமும் அது கூட சப்போர்ட்டிவாக இந்த உணவும் சாப்பிட்றது நல்லது.